வணக்கம் மக்களே, வால்நட் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளும் புதிய கண்டுபிடிப்பும் தான் பார்க்க போகிறோம். இது போன்ற தகவல்களை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். முந்திரி, வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்ற பருப்பு வகைகளை தினமும் சாப்பிட்றதன் மூலம் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் உண்டாகுங்க. ஸோ உடலுக்கு தேவையான ஆற்றலையும் போதிய புரத சக்தியும் வந்து உங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லா வால்நட்களையும் விட சற்று சுவையிலும் ஆரோக்கியத்திலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அக்ரூட் பருப்புகள் ரொம்பவே பயன்படுது. இது உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைத்து உடலுக்கு ஆரோக்கியத்தை வந்து அதிகரிப்பதில் முதல் இடத்தை வந்து பிடித்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வால்நட்டை வந்து பார்த்திங்கன்னா அக்ரூட், அதாவது இந்த ஒரு அக்ரூட் பருப்பை ஊற வைத்து காலையில் சாப்பிட்றதன் மூலமாக இன்னும் கூடுதல் நன்மைகளை நம்மளால் பெற முடியுமா. ஸோ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வால்நட் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்ரூட் பருப்பில் மிக அதிக அளவிலான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சிருக்கு. அதே போல் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் இருக்குது. குறிப்பாக பாலிபினால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் மிக அதிகம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்பை வந்து எளிதில் கரைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நட்ஸ் வகைகளை விட கசப்பாக இருக்கும். எனவே இதன் சுவை பிடிக்காதவர்கள் தேனில் கலந்து சாப்பிடலாம். ஸோ வந்து இதில் கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ கிராம் கொழுப்பு கிடையாது. சோடியம் ஜீரோ புள்ளி இரண்டு மில்லிகிராம், பொட்டாசியம் நானூற்றி நாற்பத்தி ஒரு மில்லிகிராம், புரத சத்து பதினைந்து gram, vitamin A, vitamin D, vitamin B twelve மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் இந்த வால்நட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வால்நட்டில் உள்ள புரத சத்து மற்றும் வைட்டமின் சத்துக்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் கலந்த மூளையின் ஆற்றலை நன்றாக செயல்பட தூண்டுது. அதனால் வளரும் குழந்தைகளுக்கு இந்த வால்நட்டை தினமும் ஐந்து வீதம் காலையில் எழுந்ததும் சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அமிலம் ஞாபக மறதியை போக்கி நினைவு திறனை அதிகரிக்க செய்யுது. ஸோ அது மட்டும் கிடையாது, தினமும் ஊற வைத்த வால்நட்டை பெண்கள் சாப்பிட்றதன் மூலம் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும். அதாவது வால்நட் வந்து கணைய புற்றுநோயின் அபாயத்தை வந்து தடுப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்திருக்கு. புற்றுநோயின் தாக்கத்துல இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா தினமும் வால்நட்டை தவறாம சாப்பிட வேணும். அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் முக்கியமாக தேவையில்ல. ஸோ அக்ரூட் பருப்பில் அதிக அளவிலான புரத சத்தும் நல்ல கொழுப்புகளும் இருப்பதனால இது உடலுக்கு அதிகப்படியான ஆற்றலை கொடுக்குது. வால்நட்டை காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். இதனால் நம்மளுடைய உடலை எந்த ஒரு நோய் தொற்றுகளும் அவ்வளோ எளிதாக வந்து ஒரு தாக்கிவிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். சிலர் இரவில் வந்து தூக்கமின்மை பிரச்சனையால் அதிகமாக அவஸ்தைப்படுபவர்கள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் மாற்றி வேலை செய்கிறவங்க இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் தினமும் இரவில் கூட சாப்பிட்ட பின் பாலில் சேர்த்தோ அல்லது தனியாகவோ அக்ரூட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தூக்கமின்மை பிரச்சனை வந்து நீங்கி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, நம்மளுடைய ஃபேஸில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இருக்கும். அது வந்து வயதான தோற்றமாக இருக்கலாம், இல்லைனா வந்து பிம்பிள், ஆக்னி போன்ற இதெல்லாம் வந்து இறந்த செல்கள்லாம் காரணமே வந்து சக்தி இல்லை, வைட்டமின் சக்தி இல்லை அப்படின்னா. வால்நட் வந்து உடல் வறட்சியை போக்கும், நெற்றி மற்றும் சருமத்தில் ஏற்படக்கூடிய சரும சுருக்கத்தை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சருமத்தை எப்பொழுதும் ஈரப்பதத்துடன் வைத்துக்கொள்ளும். எனவே தினமும் அக்ரூட் பருப்புகளை சாப்பிட்றதன் மூலம் உடல் வறட்சியினால் ஏற்படக்கூடிய தோல் சுருக்க பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். சில துளிகள் பால் சேர்த்து சில வால்நட்டை சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைத்து சருமத்திற்கு வந்து ஒரு ஸ்க்ரப்பாக கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சருமத்தில் உள்ள மாசுகள் இது மாதிரி கருந்திட்டுகள் எல்லாமே போயிடும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் ஏற்படக்கூடிய எல்லா வகை பிரச்சனைகளுக்குமே அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் ஒரு காரணமாக இருக்கும். அதற்கு காரணம் வந்து அஜீரண கோளாறு தான். இத்தகைய செரிமான பிரச்சனையால் வந்து பாதிக்கப்படுபவர்கள் தினமும் வால்நட்டை சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனை வந்து சரியாகும். மேலும் வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பித்த பைகளில் உள்ள கற்களை கரைக்கக்கூடிய தன்மை இந்த அக்ரூட்டுக்கு உண்டு. எனவே பித்தப்பையில் கற்கள் உள்ளவர்கள் இந்த அக்ரூட்டை வால்நட்டையும் வந்து தினமும் சாப்பிட்றதன் மூலம் பித்தப்பை கற்கள் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். குறிப்பாக வந்து நமக்கு வந்து கற்கள்லாம் வந்து வெளியேறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடல் எடை குறைய வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் பொதுவாக தங்களுடைய உணவில் கார்போஹைட்ரேட் அளவை வந்து குறைத்து கொண்டு ஸோ இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்களுக்கு வந்து இது பயன்படுது. புரதம் நிறைய கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற நிறைய தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.